எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு 4, செவ்வக விளக்கப்படம். நுழையுமுன் பகுதியில இரு வகுப்பு மாணவர்களிடமும் பின்வருவன போன்ற வினாக்களை கேட்டு அதற்கான பதிலை சரி அல்லது தவறு என்ற அட்டைகளை மாணவர்களை உயர்த்தி காட்டச் செய்து அட்டவணைப்படுத்தும் விதமா இருக்கு. கருத்துருவாக்க தருணம் பகுதியில் மாணவர்களை கண்களை மூடிக்கொண்டு புத்தகப்பையிலிருந்து ஏதேனும் ஒரு பாடக்குறிப்பேட்டை எடுக்கச் செய்து பாடங்களின் பெயர்களுக்கேற்ப வரிசையாக அடுக்கி அதிக மாணவர்கள் எடுத்த பாடக்குறிப்பேடு எது, குறைவான மாணவர்கள் எடுத்த பாடக்குறிப்பேடு எது என்பன போன்ற வினாக்களை கேட்டு விடையை பெறணும். இதனைத் தொடர்ந்து கற்றலின் தருணம் பகுதியில் ஒவ்வொரு குழுவிற்கும் ஒரு வண்ண சுண்ணக்கட்டியை கொடுத்து தாங்கள் அடுக்கி வைத்த குறிப்பேட்டைச் சுற்றிலும் வடிவொற்றி வரைய செய்து செவ்வக விளக்கப்படத்தை அறிமுகம் செய்யணும். பிறகு அன்றாட வாழ்க்கை சூழல்கள் தொடர்பான தகவல்களை சேகரித்து அதனை செவ்வக விளக்கப்படமாக மாற்றிடச் செய்யணும். நன்றி.